Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு ஏழாவது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, 2ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 17ஆம் தேதி முகூர்த்தம் இருக்குது, 30ஆம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா 4 2 6 7 முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க அந்த கன்னி ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு கன்னி ராசியில பிறந்தா ரொம்ப ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசினா கன்னி ராசி தாங்க. இவங்களை மாதிரி யாரும் சுறுசுறுப்பா இருக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை ஃபாஸ்டா பார்ப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதி சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசினா கன்னி ராசி மட்டும்தாங்க. ஒரு திறமையான குணம், ரொம்ப ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் கன்னி ராசிட்ட எப்போதுமே இருக்கும். புத்திசாலியா இருப்பாங்க கன்னி ராசியில பிறந்துட்டாங்க. ஒரு இடத்துல ஒரு இவங்க போயிருக்காங்கன்னா அந்த இடம் கலகலப்பா இருக்கும். ஒரு குழந்தை மாதிரி ஒரு குணம் உள்ள ஒரே ராசினா கன்னி ராசி தான். அதனால அந்த ராசியில பிறந்தா டக்குன்னு ஒருத்தர் கவர்ந்துருவாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பலன் கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசியை விட்டு சூரிய பகவான் 2ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
அப்ப இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பாத்துக்குங்க கன்னிராசியை பொறுத்தவரை. ஏன்னா எப்படா எல்லாருமே புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணக்கூடிய ஒரே மாசம் இந்த ஐப்பசி மாசம் தான். ஏன்னா புரட்டாசி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டாங்க. திருமணம், வேலை, எந்த ஒரு வேலையும் பாருங்க, இந்த புரட்டாசி மாசம் எப்படா முடியும் முடியும் எல்லாருமே வெயிட் பண்ணி இருப்பாங்க. அப்படிப்பட்ட மாசம் தான் புரட்டாசி மாசம். ஐப்பசி பிறந்தாலும் ஒரு மனிதனுக்கு எல்லா லைஃப்லயும் ஒரு வெற்றி கிடைக்கும். அதனால இந்த மாசம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு மாசமா இருக்கும். கண்டிப்பா இதை மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாதுன்னா உங்க ஜாதகத்தை எடுத்து இந்த மாசத்துல தயவு செய்து எல்லாருமே எடுத்து பாத்துங்க. ஐப்பசி மாசம் பிறந்தா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துப்பாங்க. அதான் முடிவு பண்ணும் உங்களுடைய பிறந்த லக்னம். உங்க லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். நீங்க மேக்சிமம் இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு உத்திர நட்சத்திரமா, அடுத்து அஸ்தம், அடுத்து சித்திர நட்சத்திரம், ரெண்டாம் மாதம் வரை பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஜாதகத்துல தசாபதி நடக்காது. நீங்க பிறந்த லக்கணம் தான் உங்க முடிவு பண்ணும். உங்க வாழ்க்கையில இதான் நடக்கும், இது நடக்காது, உங்களுடைய பிறந்த லக்கணம் தான் முடிவு பண்ணும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய விதிஜாதக தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுங்க. எல்லாருமே கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம்னு சொல்றோம். இப்ப பாருங்க, இந்த ஐப்பசி மாசத்துல எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம். கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து உங்க ராசியிலே சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார், மூணாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கும்பராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. அடுத்து 11ஆம் இடத்துல லாபத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகி அதிசாரமா பயிற்சியாகி சூப்பரா வரார். அடுத்து 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல 3 கிரக பிரிச்சு வருது. ஒண்ணு, உங்க ராசியை விட்டு சுக்கிரபகவான் கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். சூரியனும் சுக்கிரனும் இணைவாங்க இந்த மாசத்துல. அடுத்து மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல பாருங்க, புதன் பகவான் 5ஆம் தேதியே பயிற்சி ஏறாது. அதாவது ஐப்பசி மாசம் தமிழ் மாசம் 5ஆம் தேதியே பயிற்சியாகி மூணாம் இடத்துக்கு வெற்றிக்கு போயிடுறாரு. அடுத்து செவ்வாய் பகவான் பாருங்க, 10ஆம் தேதி ஐப்பசி மாசம் தமிழ் மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சொந்த வீட்டுல செவ்வாயும் புதனும் இணைகிறாங்க. உங்களுடைய ராசி அதிபதியும் புதனும் இணையக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம் பாத்துக்கோங்க. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. ஏன்னா சனி பகவான் உங்களை கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. சனியோடைய பார்வை தான் உங்க ராசியில பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாருமே கண்ட சனின்னு சொல்லுவாங்கல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் 6க்கும் 5க்கும் உடையவரால கண்டிப்பா பாருங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீ கன்னிராசி பார்த்திருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லை, தசாபதி சரியில்லைன்னா கண்டிப்பா இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லல. யாருடைய பிரபு ஜாதகம் சரியில்லையோ, நோயா, எதிரியா, பகையா, கடனா, அம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, பிரச்சனையா, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா அந்த கன்னி ராசியா இருப்பீங்க. படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பாரு, வேலையில ஒரு தடைகளை கொடுத்திருப்பாரு, உத்தியோகத்துல ஒரு தடையை கொடுத்திருப்பாரு. இது மாதிரி நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளையும் பிக்ஸ் ஆகி போயும், ஆனா திருமணத்தை தடை வந்துருக்கும். ஒண்ணு இட பூமி சார்ந்த விஷயம், வீடு கட்ட முடியல, வீடு பூமி சார்ந்த பிரச்சனை சரியா இல்ல, ஒரு கணவன் ஒற்றுமை இல்ல, படிப்புகள் ஒரு தடை வந்துச்சு, வேலை உத்தியோகத்தை தடை வந்துச்சு. நிறைய பேர் கேட்டு பாருங்க, கன்னிராசியை பொறுத்தவரை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவியில கன்னிராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. அது இல்லாம நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க.
ஏன் இனிமேல் உங்களுக்கு எல்லாமே மாறுதுன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாரு. புதன் செவ்வாயோட சேர்ந்துட்டாங்க, வீரத்தோட கிரகத்தோட நீங்க சேர்ந்து உட்காந்துருக்கீங்க. அப்ப வீர தைரியம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க. தைரியம் வீரியம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள ஒரு பவர் ஏறும் பாருங்க. இந்த மாசம் மட்டும், இந்த மாசம் எது வந்தாலும் சரி நீங்க பயப்படவே கூடாது. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. சனி பாக்குறாரு, அப்படி இருக்கா கண்ட சனி அப்படின்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. யாருமே பயப்படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு காரியம் இந்த மாசத்துல மட்டும் இருக்கும். இந்த மாசத்துல குருவுடைய பார்வை சனி பகவானை பார்ப்பதால் கடன் பிரச்சனை சரியாகும், வழக்கு பிரச்சனை சரியாகும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். அது எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி. இப்ப இந்த ஐப்பசி மாசத்துல இறங்கி அடிங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய மாசம் தான் ஐப்பசி மாசம், நல்லா தெரிஞ்சுக்கணும். படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு வெற்றியை மாசம் பார்க்கக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம். படிக்காத குழந்தையோட படிக்கும், இனிமேல் அதிகமா மார்க் எடுக்கும், அதிகமா படிப்புகள் இன்க்ரீஸ் ஆகும், படிப்புகளில் மிகப்பெரிய அனுகூலம் வரும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கலாம், என்னன்னு கேளுங்க இந்த மாசத்துல மட்டும். குடும்பத்துல சூரியன் ரெண்டாம் இடத்துல சூரியன். அப்ப யாரத்துல குடும்பத்துல யாருக்கா அரசாங்க வேலை வர்றது, ஒண்ணு மனைவியா இருக்கலாம், இல்ல கணவனா இல்ல உங்களுடைய தந்தையா இருக்கலாம், இல்ல தந்தையுடைய வேலை உங்களுக்கு கிடைக்கலாம், இல்ல தாயுடைய வேலை கிடைக்கலாம். ஏதோ ஒரு அரசாங்க வேலை அரசு அனுகூலம் உங்க பக்கம் வரும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம், என்னன்னு கேளுங்க. நிறைய பேருக்கு லோன் சாங்ஷன் ஆகும். குருவுடைய பார்வை படுறதால் பொதுமக்களுடைய சார்ந்த விஷயத்துல கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆகி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் பாருங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை கடன் பிரச்சனை சரியாகும், உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தோட இருப்பீங்க. குரு யாருக்கு நல்லா இருக்கோ, குரு சனி பகவானை பாக்குறதுனால ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வை கொடுக்கறதுனால உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் லோன் சாங்ஷன் ஆகும், வேலை கிடைக்காத அனைவரும் வேலை உத்தியோகம் நல்ல வேலை, சூப்பரான வேலை எழுதியே வச்சுக்கோங்க, கண்டிப்பா கிடைக்கலாம். என்னன்னு கேளுங்க. ஐப்பசி மாசம் ஃபுல்லாவே அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல தனியார் வேலையில ப்ரொமோஷன் வெயிட் பண்ணாலும் சரி, இல்ல வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வேலைக்காண்டி முயற்சி பண்ணாலும் சரி, அனைவருக்குமே வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கு. கன்னி ராசியை பொறுத்தவரை நீங்க பயப்படவே கூடாது பாத்துங்க. அதே மாதிரி பாருங்க, புதுசா வீடோ இடமோ பூமியோ வாங்குறதோ பண்றது எல்லாமே இந்த மாசத்தை பாத்துங்க. நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள், குழந்தை பாக்கியம் ரெண்டுமே கிடைக்கும் இந்த மாசத்துல மட்டும் பாத்துக்கோங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளை காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், குழந்தை பாக்கியம் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பாக்குறாரு, குழந்தைக்காரர் குரு உங்களை பாக்குறாரு. அப்ப இந்த மாசம் ஏன் உங்களுக்கு நான் அந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க சொன்னா உங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பாத்துங்க. எடுக்கக்கூடிய முயற்சியா சூப்பரா இருக்கும். நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், சகோதர சகோதரி உறவு சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப பாருங்க லாப வருமானம் சூப்பரா இருக்கும். தொழில் புதுசா பண்ணீங்கன்னா இப்ப பண்ணி பாருங்க, லாபம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா அப்ப தொழில மிகப்பெரிய நல்லா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, மருத்துவத்துறை, டிரைவர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய எல்லாத்துக்கும் நான் சொல்றேங்க, சூப்பரான ஒரு அமைப்பு இருக்கு பாத்துங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. நிறைய பேர் ஜாதகத்துல லாட்ரி யோகம் விளையாட்டு உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதனால அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும்.
ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம். மெயினா நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் இந்த மாசம் ஐப்பசி மாசம் உங்களுக்கு நல்லா இருக்கு, பாத்துக்கங்க. எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றியா வரும், பாத்துங்க. உங்களுக்கு தோல்வியே கிடையாது. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வந்து. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இதுல என்னங்க வரும்? உத்திரத்துல பிறந்தவங்க எதுலுமே தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கும் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அரசியல், அரசாங்கம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு சேஞ்சை கொடுப்பாரு. ஒரு சுப செலவு, சுபகாரியம், வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் நல்ல ஒரு பர்ஃபெக்ட் அமையும் பாருங்க இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வரும். உங்க நினைச்ச ஆசைப்பட்ட கற்பனை உங்க பக்கம் வெற்றியா வரும். ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வரும். நான் சொல்ற அஸ்தத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பார்க்க போறீங்க. கலை, இசை, படிப்பு, கல்வி, வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும் அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு நபர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் நிறைய இருக்கும். சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ரொம்ப தடையை பார்த்தீங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே தடையானுச்சு. இனிமே பாருங்க, இது சிறு இடமாற்றம் உங்க லைஃப்ல நடக்கும் பாருங்க. படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் நல்லா இருக்கும், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கும், அடுத்து இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சார்ந்த வேலை இருக்கும், எல்லாமே யூனிஃபார்ம் போட்டு பார்க்க அனைவருக்கும் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி. வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.